மகாபெரியவாச்சரணம். தேர்வு காலம் இப்போ எல்லாருக்குமே தேர்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தேர்வு காலம் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தேர்வை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லக்கூடிய நேரம். என்னங்க இதை போய் சந்தோஷமாக சொல்லணும்னு சொல்கிறீங்க? தேர்வு எக்ஸாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அவங்க காசை வந்து படுத்திருக்காங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறோம். இல்லைங்க, தேர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். இந்த பயம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாரும் குழந்தைங்களுக்கு கொண்டு வரல, நம்ம தான், இந்த பெற்றோர்கள் தான் இந்த குழந்தைங்கிட்ட எக்ஸாம் அப்படின்னாலே ஒரு பயத்தை கொண்டு வந்துட்டோம். அழகாக அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே மொத மொத எக்ஸாம் எழுத போகிறப்ப நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த வார்த்தை இன்னும் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். கொஞ்சமாச்சும் பயம் இருக்கான்னு பாரு, எக்ஸாம் எழுத போகிற பயம் கொஞ்சமாச்சும் இருக்கான்னு பாரு, எப்படி போகுது பாரு அப்படின்னு நம்ம சொல்லி அந்த குழந்தைங்க மனசில் அப்போ தேர்வு எக்ஸாம் அப்படின்னாலே பயப்படணும் அப்படிங்கிற ஒரு விதையை நம்ம அழகாக விதைச்சிட்டோங்க. அந்த விதைச்ச அந்த விதை இன்னைக்கு ஆலமரமாக முளைச்சு அந்த குழந்தையோட நம்பிக்கையே வந்து மறைச்சு நிற்கிதுங்க. எதற்காக இந்த பயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மதிப்பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அந்த தேர்வுன்னு வச்சுருக்கோம். இந்த தேர்வுகள் அப்படிங்கிறது நமக்காக சொல்லப்படக்கூடிய கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் மட்டும் கிடையாது. நாம் நம்மை எப்படி தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு வகுப்பு நடக்குதுங்க, அந்த வகுப்புல ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு. அந்த வகுப்புல 30 மாணவர்கள் இருக்கலாம், 60 மாணவர்கள் இருக்கலாம், 20 மாணவர்கள் இருக்கலாம். எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் நடத்துகிறாரு. ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தானே போய் சேருது. அப்போ அந்த வகுப்பில் அந்த நடத்தின விஷயத்தை நம்ம எப்படி நம்ம வந்து அதை கொண்டு வந்து நம்ம உள்ளே சேர்த்தோம், அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சதை நம்ம எப்படி வெளிப்படுத்த போகிறோம். ஆக நம்ம புரிஞ்சதை வெளியில் சொல்லக்கூடிய விஷயம்தான் தேர்வு. ஆக பாடங்கள் அப்படிங்கிறது வந்து தேர்வுக்கானது மட்டும் கிடையாதுங்க. நமக்கு ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து நமக்கு நம்முடைய அறிவை வளப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கணக்குன்னா இந்த ஃபார்முலாஸ் இந்த எக்ஸாமோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கு தெரியும், நீங்களே ஒரு காலம் சயின்டிஸ்டாக ஆகலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், ஒரு ஆர்கிடெக்ட் ஆகலாம், ஒரு சிவில் இன்ஜினியர் ஆகலாம், எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அப்போல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மேத்ஸ் தாங்க வேணும். அதே மாதிரி தாங்க ஒரு ஹிஸ்ட்ரி படிக்கிறோம் அப்படின்னா, இந்த ராஜா கதையெல்லாம் படித்து என்ன தான் பண்ண போகிறோமோ, யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே திட்டிக்கிட்டே நம்ம படிப்போம். ஆனால் அது கிடையாதுங்க. ஹிஸ்ட்ரி எதுக்கு படிக்கிறோம்? அந்த வரலாறு அப்படிங்கிறது வந்து அவங்களோட வரலாறை மட்டும் தெரிஞ்சுக்க கிடையாதுங்க. அடுத்தது நாம் படைக்கப்போட ஒரு புதிய சரித்திரம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாணவர்களும் ஒரு சரித்திரத்தை படைக்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. அப்போ அவங்க அந்த பிழையை திரும்ப வராமல் பார்த்துக்கிறதுக்கு தான் அந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு பாடத்தையே நமக்கு வச்சாங்க. இது போல தான் ஒவ்வொன்றுக்குமே இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, பாடங்கள் அப்படிங்கிறது மதிப்பெண் வாங்குறது அதோட மறந்து போகிறதுன்னு நம்ம நினச்சதுனால தான் அது நமக்கு ஒரு பெரிய சுமையாக தெரியுதுங்க. அதை அப்படியே நம்ம சந்தோஷமாக படிக்கலாம். ஆகா, அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்?
இதை எப்படி நமக்கு உபயோகப்படுத்தலாம்? இப்போ நம்ம இயற்பியல் ஃபிசிக்ஸ் படிக்கிறோம், அதில் சர்க்கியூட் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. எத்தனை பேர் அந்த சர்க்கியூட்டை நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு படிச்சுட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இது இப்படி இருந்து அந்த சர்க்கியூட் வேலை பார்க்குது, இதை வந்து இதில் அப்ளை பண்ணால் இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருக்கோம். கிடையவே கிடையாது இல்லையா? நம்மளை பொறுத்த வரைக்கும் அதை படித்தோம், அதை மதிப்பெண்ணாக மாற்றுறோம், அவ்வளோதான். அதோடு அந்த கிளாஸில் அதை மறந்து போயிடும். அப்படி இருக்கிறதுனால தான் இந்த தேர்வு அப்படிங்கிற பயம் நமக்கு வருது. அப்போ குழந்தைங்க கிட்ட இந்த எண்ணத்தை கொண்டு வந்து சேர்க்கறது யாரு? பெற்றோர்கள் தான். அப்போ இது போல் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை சேர்க்கணும், அது யார் கொண்டு வரணும் அப்படின்னா அதுவும் பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. ஆக பெற்றோர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். குழந்தைங்க படிக்கிறது அப்படிங்கிறது மதிப்பெண் வாங்குவதற்கு கிடையாது. அவங்க தங்களை வளப்படுத்தி கொள்ள எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க, அப்போ அவங்களுக்கு எந்த திறமை இருக்கோ அதன் மூலமாக அவங்க போவாங்க. அப்போ கணக்கு நல்லா போடுறாங்க, அந்த பையனுக்கு கணக்கு நல்லா பிடிக்குது, இந்த பொண்ணுக்கு சயின்ஸ் நல்லா பிடிக்குது அப்படின்னா உடனே நம்ம நினைக்கிறோம் ஒரே ஒரு விஷயம் என்ன, டாக்டர், இன்ஜினியர், இந்த ரெண்டு தவிர நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு துறைகள் இருக்குது, அந்த துறைகளுக்குள் இவர்கள் செல்ல முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை அவங்க கிட்ட கொடுக்கணும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை துறைகள் இருக்குது, அதில் வந்து எவ்வளவு அவங்க ஜொலிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தேர்வு பயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வராது, நமக்கும் அந்த பயம் வராது. அவர்களும் அழகாக புரிஞ்சதை, என்ன படித்தாங்களோ அதை தெரிஞ்சதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணிட்டு வருவாங்க. நம்மளும் அவங்கள பாராட்டலாம், படித்ததை அழகாக எழுதியிருக்க போதும், இதே போல் அடுத்த தடவை இன்னும் அழகாக படித்து இன்னும் அழகாக இதை வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஒன்னால் எதுவும் முடியும், ஒன்னால் முடியாதது யாராலையும் முடியாது, யாராலையும் முடியலன்னா கண்டிப்பாக அது ஒன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, தாரக மந்திரத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். மகாபெரியவாச்சரணம்.